ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கோதுமை மாவு வச்சு டெய்லி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இது மாதிரி செய்யறதுக்கு நம்மளை இன்றைக்கி சிம்பிளாக டக்குன்னு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஈஸியான வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு ஒரு ரொட்டி செய்யலாங்க. அதுக்கு இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க, கோதுமை மாவு. இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ரொட்டின்னு சொல்லாங்க, அடைன்னு சொல்லாங்க, எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாங்க. நல்லா நான் செய்கிற மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா சாப்பிட்றதுக்கு திருப்பி இன்னும் ரெண்டு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா விட்டுறலாங்க. எதுவும் சேர்த்த வேண்டியது இல்லைங்க, சேர்த்தாமையே நல்லா தான் இருக்குங்க. இது சேர்த்துட்டா கூட கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லா சாஃப்ட்னஸும் கொடுக்குங்க. இப்போது இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை வந்து நான் சேர்த்துட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா நசுக்கி சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் மணமாக இருக்குங்க நல்லா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க எல்லா இடத்துலையும் படும்படி. இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் படும்படி அந்த வெண்ணெய் பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நான் இப்போ வந்து பொடுசாக ரெண்டு பல்லாரி வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையிலையும் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மல்லி இலையில் வந்து அதே மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நம்ம கொல கொலன்னு இருக்கிற பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்னுமே கொஞ்சம் தளர்வாகவே பிசைஞ்சுக்கலாங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகா வந்து ஒரு நாலு மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க. இதை போட மறந்துட்டேங்க நான். இப்போ இது கூட சேர்ந்து நம்ம கலந்துக்கலாங்க. பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க ஒரு நாலு மிளகாயை. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு வெண்ணெய் போடலின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுருந்து சுடலாங்க. நான் வெண்ணெய் போட்டிருக்கனால நான் உடனே அப்படியே சுட்டு காட்ட போகிறேங்க.
பாருங்கள், தண்ணியை கையில் தொட்டுட்டு ஒரு வாழை இலையிலே தண்ணி தேய்ச்சி விட்டு நம்ம மாவு எடுத்து இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த சைஸில் போடுறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டி இந்த இலையில வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம கையில் ஒட்டுச்சுன்னா தண்ணியில் கையை நனைச்சிட்டு நம்ம தட்டினோம்னா நல்லா தட்டுறக்கு வருங்க. இந்த மாதிரி மெலிசாக தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், ஒரு தோசைக்கல் வச்சு நம்மளுக்கு தோசைக்கல் வந்து காஞ்ச முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. நான் கல்லெண்ணெய் தாங்க தேய்ச்சிக்கிறேங்க. நீ நீங்கள் நெய் வெண்ணெய் எது வேணாலும் தேய்ச்சிக்கலாங்க. நம்ம போட்டு இந்த மாதிரி இலைய நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம திருப்பி போட்டு கொஞ்சமாக அந்த எண்ணெயெல்லாம் அந்த பகுதியிலையும் படும்படி நம்ம பண்ணிக்கலாங்க. திருப்பி கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் நீங்கள் சுற்றி விட்டு நல்லா வெந்த முன்னாடி எடுத்துக்கலாங்க. நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க நல்லா ரெண்டு சைடு வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வருங்க. நம்மளுக்கு சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப செவந்து வராதுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம சுட்டு எடுத்தால் போதுங்க. அது வேகறக்குள்ளேயே திருப்பி ஒன்று வந்து நான் தட்டி வச்சுக்கிறேங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ போட்டதையுமே நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டால் அந்த கீழே இருக்கிற எண்ணெய் வந்து ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சுற்றியும் எண்ணெய் வந்து ஊற்றி விட்டுக்கலாங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் வேண்டியது இல்லைங்க. ஸ்கூல் விட்டு வந்தது குழந்தைங்க பசிக்குதுன்னு சொன்னால் நம்ம டக்குன்னு இது ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. மிளகா எல்லாமே போட்டுக்கனால காரம் காரம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக அதுலேயே இருக்குங்க. ஈஸியாக டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு செஞ்சுக்கலாங்க. டிஃபனாகவும் இது சாப்பிட்டுக்கலாங்க. காலையிலத்துக்கு சாப்பிட்லாங்க, நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், சுவையான கோதுமை அடை வந்து அடை ரொட்டி எப்படி வேணால் சொல்லிக்கலாங்க. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள், பஞ்சு மாதிரி நல்லா பிச்சோம்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா சூப்பராக ஜம்முன்னு பஞ்சு போல் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.